நேயர்களே, வாங்க பேசலாம் நிகழ்ச்சி தொடர்கிறது. சார், இப்போ கேரளாவில் அட்டப்பாடியில் தமிழர்கள் எந்த அளவுக்கு தாக்கப்பட்டார்கள், ஏன் தாக்கப்பட்டார்கள், அதனுடைய பின்புலத்தை பற்றியெல்லாம் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். அதை விடவும் இப்போ இன்னொரு விஷயம் பேச வேண்டிய இடத்துல இருக்கு. ஏன்னா தேசிய அளவில் சில விஷயங்களும் போது ஆம் ஆத்மி இன்றைக்கு அரசியல் கட்சிகள் அனைத்தையும் தன் பக்கம் ஈர்த்திருக்கிறது. அதனுடைய செயல்பாடுகள் 28 இடத்தை பிடித்து இரண்டாம் நிலைக்கு இருக்கின்ற பொழுதும் கூட ஆட்சி அமைக்கின்ற ஒரு தற்போதைய நிலையில் இருக்கிறது. அதை எடுத்து வைக்கின்ற முக்கிய முடிவு என்னன்னு சொல்றதுன்னா, இரண்டு கட்சிகளும் ஆதரவு கேட்டிருக்காங்க. அதுல 18 கோரிக்கை கடிதத்தை அரவிந்த் கெஜ்ரிவால் கொடுத்திருக்காங்க. இதை நீ ஏற்றுக்கொண்டால் அதற்கு பிறகு 3 நாட்களில் என்னுடைய முடிவை நான் சொல்வதாக அறிவிப்பதாக சொல்லியிருக்கிறார். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
முதல்ல வந்து கெஜ்ரிவால் வந்து உண்மையிலேயே பாராட்டி ஆக வேண்டும். இந்திய மக்கள் வந்து அவருக்கான ஒரு அங்கீகாரத்தை குறிப்பாக இந்திய நாட்டின் தலைநகரத்தில் தந்திருக்கிறார்கள். அவர்கள் கட்சி தொடங்கி பல ஆண்டுகளாகவில்லை, சில மாதங்கள், வெறுமனே 9 மாதங்கள் தான் ஆகிறது. அதுவும் குறிப்பாக கண்டிப்பாக அதுவும் குறிப்பாக ஊழலுக்கு எதிராக, லஞ்ச லாவண்யத்துக்கு எதிராக ஒரு சிறு இளைஞர்களை, படித்த இளைஞர்களை, பாமர மக்களையும் ஒன்று திரட்டி ஒரு போர்க்குணம் கொண்ட ஒரு போராட்ட இயக்கமாக முன்னெடுக்கப்பட்டு அது இன்றைக்கு வெகுஜன மக்களை கவர்ந்து அது ஒரு அரசியல் மாபெரும் சக்தியாக உருவாக்கி இருக்கிறார்கள் என்றால், அதுவும் ஆண்டு கொண்டிருக்கிற காங்கிரஸையும் இன்றைக்கு பெருவாரியான நாடாளுமன்ற தொகுதிகளை நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற பிஜேபியும் எதிர்த்து டெல்லியில் களம் கண்டு அவர் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றிருப்பது உண்மையிலே பாராட்டுக்குரியது, வரவேற்புக்குரிய ஒன்று.
நவம்பர் 26ஆம் தேதி 2012 ஆரம்பிச்ச
காரணம், அந்த அளவுக்கு இந்த தமிழ் இந்திய நாட்டை ஆண்ட இந்த கட்சிகள் மீது அந்த மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெறுப்பு இருக்கிறது. இது போன்ற நிலைதான் தமிழ்நாட்டில் வராதா என்று எங்களை போன்றவர்கள், நாங்கள் இங்கு ஒரு கெஜ்ரிவாலுடைய அவருடைய அந்த எண்ணத்தை உள்வாங்கியவர்கள் நாங்கள் இங்கு நினைக்கிறோம். ஆனால் அதற்கான வாய்ப்பு தமிழ்நாட்டில் வரல. ஆனால் இருந்தாலும் வந்த கெஜ்ரிவால் அவர்களை நாம் மனதார பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம்.
இல்ல, அதுக்கான வாய்ப்பு தமிழகத்தில் நிச்சயம் இருக்கு. திமுக அதிமுக அல்லாத ஒரு சக்தியை மக்கள் எதிர்பார்க்கிறார்கள்.
இல்ல, மூன்றாவது சக்தி நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஒரு மக்கள்
மூன்றாவது சக்தியை கெஜ்ரிவாலுக்கு முன்பு தமிழகம்தான் ஏற்படுத்தி தமிழகம் ஏற்படுத்தியது.
ஏற்படுத்தியிருக்க வேண்டும். ஆனா அது தவறிச்சு.
இல்ல ஏற்படுத்தியது. தேமுதிக என்ற ஒரு அற்புதமான நிகழ்வு இங்கே நிகழ்ந்தது. 2 தேர்தலில் தன்னுடைய ஆளுமையும் காட்டப்பட்டது. ஆனால் இன்னும் மிக தெளிவாக சொல்கிறேன், சென்ற சட்டசபையில் அவர் எடுத்த ஒரு முடிவு அதை பின்னுக்கு தள்ளி இருக்கிறார், அவ்வளவுதானே தவிர மீண்டும் தேமுதிகவோடு அந்த நிலை எடுக்க முடியுமா என்றால் கண்டிப்பாக இந்த பாராளுமன்ற தேர்தலில் தேமுதிக ஒரு தெளிவான நிலை எடுத்தது என்றால் மக்கள் தேமுதிகவை ஆதரிக்க தயாராக இருக்கிறார்கள்.
இல்ல, என்னை பொறுத்தவரையில தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த மிகப்பெரிய இந்த லஞ்ச லாவண்யம், ஊழல், சீர்கேடு, இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் டெல்லியை விட 1000 மடங்கு ஊழலிலும் லஞ்சத்திலும் நம்முடைய தமிழகம் திளைத்திருக்கிறது.
ஆக இந்த நாட்டை ஆண்ட கட்சிகள்
இல்ல, இந்தியாவின் தலைநகர் டெல்லினா ஊழலின் தலைநகரம் சென்னைங்கிற மாதிரி சொல்றீங்களா?
இல்ல இன்னைக்கு மிகப்பெரிய அளவில். ஆமா, இன்னைக்கு ரெண்டு கட்சிகளுமே நீங்க வந்து எந்த தமிழ்நாட்டை இதுவரையில் ஆண்ட அரசியல் கட்சிகள் யாராவது நான் நேர்மையானவன், நான் யோக்கியா, ஒரு கக்கனாக நான் இருந்திருக்கிறேன், ஒரு காமராஜாக நான் வாழ்ந்திருக்கிறேன், ஒரு ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாராக நான் இருந்திருக்கிறேன், நீங்க சொல்ல முடியுமா?
அதெல்லாம் தமிழகத்தில் முடியாது.
ஒரு அழகேசனாக நான் இருக்கிறேன்.
இப்போ உள்ளவங்க சொல்ல முடியாது
எந்த ஒரு இந்த 60 ஆண்டு கால சுதந்திர இந்தியாவின் தமிழ்நாட்டை ஆண்ட காங்கிரஸ் ஆட்சிக்கு பிறகு இந்த நாட்டை ஆண்டவர்கள் யாராவது ஒரு அமைச்சராவது ஒரு முதலமைச்சராவது நான் ஒரு பைசா மக்களின் பணத்தை சுரண்டவில்லை, எனது குடும்பம் சம்பாதிக்கவில்லை, என்னை சார்ந்தவர்கள் லாபம் ஈட்டவில்லை என்று சொல்ல முடியுமா நெஞ்சில் கை வைத்து? ஆக இந்த வழிகளை எல்லாம் உள்வாங்கிய இந்த தமிழ் சமூகம் நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்திருக்கிறது. அந்த மாற்றத்தை நிச்சயம் காலம் கை கொடுக்கும் என்கிற நம்பிக்கையில் தான் இன்னைக்கு பல இளைஞர்கள் எங்களை போன்றவர்கள் அரசியல் நாங்கள் வந்திருக்கிறோம். நீங்க கேட்ட கெஜ்ரிவாலுடைய, ஆனா நிச்சயமாக கெஜ்ரிவால் அவர்களுடைய இந்த வெற்றி வரவேற்கப்பட ஒன்று என்று பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. ஆனா அவர் வந்து இந்த 18 நிபந்தனைகள் என்று வைப்பது என்று அது அவ்வளவு ஏற்புடையதாக எனக்கு நிச்சயமாக தெரியவில்லை.
ஏற்புடையதாக இல்லைன்றீங்க. வில்சன் சார், இது தொடர்பாக சொல்லுங்க. கெஜ்ரிவாலுடைய வெற்றி அப்படிங்கிறது ஊழலுக்கு எதிரான வெற்றி அப்படின்னு அனைவராலும் சொல்லப்படுகிறது. அப்போ ஊழலுக்கு எதிரான வெற்றினா காங்கிரசுக்கு எதிரான வெற்றி. காங்கிரஸ் ஊழலில் திளைத்துக் கொண்டிருக்கிறது. ஆக இந்திய மக்கள், குறிப்பாக டெல்லி மக்கள் ஊழலுக்கு எதிராக வாக்களித்து தன்னுடைய தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள், தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். இதே தானே இந்திய அளவில் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுகிற கருத்துக்கு உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்தவரை அண்ணா ஹசாரேவின் அப்படியே அந்த சாயலை வைத்து அதை அப்படியே அவர் பறித்து கொண்டார். ஆனால் என்னவென்றால் அது ஊழலுக்கு எதிரானது என்பது கிடையாது. இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் கட்சிகளுக்கு எதிராக ஒரு மாற்று என்று அங்கே அறிமுகப்படுத்தப்பட்டது. அதில் பிரதானமாக அவர்கள் ஊழலை எடுத்துக்கொண்டார்கள்.
இப்போ இல்ல இப்போ இல்ல
அது வரவேற்கத்தக்கது. 15 ஆண்டுகளாக காங்கிரசின் ஷீலா தீட்சித்தின் ஆட்சி அங்கே இருந்தது. 3 முறை ஆட்சியில் இருந்தார்கள். அதற்கு முன்னால் 93 98 வரை பிஜேபி ஆட்சியில் இருக்கும்போது அந்த 5 வருட ஆட்சியில் 3 முதலமைச்சர்கள் மாறிவிட்டார்கள். அதற்கு பிறகுதான் காங்கிரசின் ஆட்சி இருந்தது. சரி, 15 ஆண்டுகள் காங்கிரசின் ஆட்சியை பார்த்த மக்கள் ஒரு புது மாற்றத்தை கொடுக்கலாம் என்பதற்காக ஒரு புது மனிதருக்கு அவர் நிர்வாக ரீதியாகவும் நன்றாக வருகிறார்.
இல்ல, புது மாற்றம் எதற்காக மக்கள் அதை விரும்புகிறார்கள்?
அதை விரும்பியது எதற்காக என்றால், இந்த அரசியல் கட்சிகளை விட ஒரு புது அரசியல் கட்சி உருவாகி இருக்கின்றது.
ஏன் இப்போ தொடர்ந்து 3 முறைனா 3 முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட காரணம் நன்னா செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால தேர்ந்தெடுக்காங்க.
அது அண்ணா ஹசாரேவின்
அப்போ அகற்றுகிறார்கள் என்றால் நிச்சயம் தவறு நடந்திருக்கிறது, ஊழல் நடந்திருக்கிறது, மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றுதான் அர்த்தம்.
கண்டிப்பாக
ஐயா.
இல்லை.
அவர் சொல்றதை விட ராகுல் காந்தி சொல்லிட்டு போயிட்டாரு.
தவறு நடந்திருக்கிறது என்பதை விட, இல்ல நான் என்ன சொல்றேன்னா, தவறு நடந்திருக்கிறது என்பதை விட மக்களின் மனதில் அதிருப்தி என்பது ஒவ்வொரு காலகட்டத்திலும் நிலவும்.
அதாவது
இல்ல, அதிருப்தி என்பது சரி
அந்த நேரத்தில் ஒரு மாற்றத்தை விரும்புவார்கள், அவ்வளவுதான்.
இல்ல. அதுல குறிப்பாக 3 முறை முதலமைச்சராக இருந்த ஷீலா தீட்சித் அரவிந்த் கெஜ்ரிவாலும் 22,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைகிறார் என்றால் இது மிகப்பெரிய தோல்வி அப்படின்னு தான் அரசியல் நோக்கர்கள் நினைக்கிறாங்க.
ஏனென்றால் காமராஜர் கூட
இல்ல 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 அதுல ஒரு ஒரு நிமிடம், இல்ல நீங்க சொல்ற, இல்ல ஒரு நிமிஷம், நீங்க சொல்ற நானே சொல்லிடுறேன்.
இல்ல, அது மிகப்பெரிய தோல்வின்னு சொல்ல முடியாது ஐயா. நான் என்ன சொல்றேன்னா,
அதை வந்து நம்ம அப்படி பார்க்க கூடாது. ஆனால் இந்த நாட்டினுடைய கல்விக்கண் திறந்து என்று திறந்தவர் என்று சொல்லப்படுகின்ற பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் திரு சீனிவாசன் அவர்களிடம் தோற்றார்.
காமராஜர் சீனிவாசனிடம் தோற்றார்,
அப்ப அவர் சொன்னார், சீனிவாசன் அவர் ஒரு நிமிடம், சீனிவாசன் அவர்கள் வாக்கு கேட்கின்ற போது நான் MA படித்த பட்டதாரி, எனக்கு வாக்களியுங்கள் என்று அவர் துண்டு பிரச்சுரங்களை எல்லாம் வெளியிட்டு ஒலிபெருக்கிகளை பேசுகின்ற போது பெருந்தலைவர் காமராஜர் தான் வந்து சொன்னார்களாம், ஐயா இது பெரிய பிரச்சாரம்
அன்னை இந்திரா காந்தி ராஜநாராயணிடம் தோற்றார்.
ஒனி
செய்யலான்னு. அப்போது காமராஜர் அவர்கள் சொன்னார், இந்த படிக்காத காமராசு கட்டிய பள்ளியில் படித்த சீனிவாசன் என்று சொல்லி வாக்கு கேளுங்க அப்படின்னு சொன்னார். ஆக என்னை பொறுத்தவரையில் ஷீலா தீட்சித் அவர்கள் மிகப்பெரிய அளவில் ஊழல் செய்ததாகவோ லஞ்சம் வாங்கியதாகவோ தனிப்பட்ட முறையில் ஒரு அப்பழுக்கற்ற ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதியாகத்தான் அவர் இருந்திருக்கிறார். காங்கிரசும் அல்லது அதனோடு இருந்த கட்சிகளும் சேர்ந்து செய்த ஊழல்களில் அல்லது செய்த அந்த தொடர், அவர் சொல்வது போல் தொடர்ந்து 15 ஆண்டு காலம் ஒரு நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியவர்கள் மீது இருந்த கோபம் அல்லது இந்த படோபோத அரசியல் இருக்கு பாருங்க, காங்கிரஸ் பிஜேபி மற்ற மாநில கட்சிகள் சொல்ல இந்த படோபோத அரசியலை விரும்பாத மக்கள் ஒரு மாற்றை தேர்வு செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தில் கூட அதை செய்திருக்கலாம். ஆனா நீங்க வந்து வெறுமனே வெறும் ஊழலுக்காக மட்டும் அந்த மாற்றத்தை மக்கள் விரும்பல. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டில் எவ்வளவு மோசமான கலாச்சாரம் இருக்குதுங்க. காலில் விழுற கலாச்சாரம், மாலை போடுற கலாச்சாரம், வெடி வெடிக்கிற சலம்.
இல்ல, ஊழல் மற்றும் பாலியல் கொடுமைக்கு எதிரான போராட்டங்கள் பல்வேறு விஷயங்களும் அது இருக்குது.
ஆமா ஆமா, டெல்லியில நடந்துச்சு. அதுக்கு அதான் சொல்றேன், இது வந்து எல்லா கோணங்களையும் நம்ம பார்க்கணும்.
இல்ல, இப்ப அந்த கோணங்கள் இப்ப தனிப்பட்ட முறையில் ஷீலா தீட்சித் மீது குற்றச்சாட்டுகள் இல்லாமலும் ஒட்டுமொத்த காங்கிரஸ் எந்த அளவுக்கு இருக்கிறது, அதை எப்படி வீழ்த்த வேண்டும், மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதுதான் கெஜ்ரிவாலினுடைய வெற்றி காட்டுகிறது.
அது நீங்க வந்து கெஜ்ரிவால் வந்து
அதாவது தி ஷிப் ஆஃப் கேப்டன்ங்கிற மாதிரி யார் செய்திருந்தாலும் கேப்டன் யாருங்க? ஷீலா. அவங்க தானே வீழ்த்தப்படுவாங்க. மக்களுடைய கோபம் யார் மீது திரும்புகிறது? 3 முறை உங்களை நம்பி ஆட்சியை கொடுத்தோமே, இந்த ஆட்சி சீராக இல்லை என்று கோபம் அந்த அம்மா மேலதானே திரும்பும், அவங்க மேலதான் பாயும்.
அவர்கள் மீது பாய்ந்திருக்கு. அதே மாதிரிதான்
அது பாஞ்சி இருக்கிறது ஒரு பக்கம். இரண்டாவது பக்கம் பாத்தீங்கன்னா ஊழல் அப்படிலாம் இல்லைங்கிறாரு.
இல்ல
வில்சன் அண்ணன் ஒண்ணு சொல்லணும். என்னன்னா, ராகுல் காந்தி மிக தெளிவாக சொல்கிறார். அவர் மிக தெளிவாக கெஜ்ரிவால் நமக்கு ஒரு பாடத்தை கற்றுத் தந்திருக்கிறார். அவரிடம் நாம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். அது என்ன பாடம் என்றால், ஊழல் என்று வருகின்ற போது, அவர் இப்படியே சொல்றார், ஊழல் என்று வருகின்ற போது மக்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. நாம் ஊழலற்ற ஒரு நிலைமையை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய திடமான பாடம். இந்த பாடத்தை இளைஞர்கள், அவரோடு இளைஞர்கள் இருக்கிறார்கள். இளைஞர்களை அப்ப வில்சன் அண்ணா ராஜினாமா பண்ணிடணும், நாகதேசிக அண்ணா ராஜினாமா பண்ணிடணும், இளங்கோவெல்லாம் ராஜினாமா பண்ணணும், எல்லாம்
இல்ல அதுல கெஜ்ரிவாலுடைய பெரிய வெற்றிக்கு பின்னாடி இல்ல ஒரு நிமிஷம்
இல்ல இல்ல, அவர் சொன்னது வந்து எதுக்குங்க, அவரு கெஜ்ரிவாலின் அணுகுமுறை நமக்கு ஒரு பாடம் சொல்லியிருக்காரு. அது வந்து என்னன்னா வெளிப்படையான திறந்த மனதோட ஒரு அதே
எலாபரேட்டுங்க.
இல்ல இல்ல
நேரத்துல அண்ணாவும் இதே மாதிரி காமராஜரை பாராட்டினார். 1962 வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட பொழுது காமராஜர் வெள்ளத்துல நடந்து போகும்போது எதிர்கட்சி வரிசையில இருந்த அண்ணா என்ன சொன்னார் அன்னைக்கு? நாம் மிகப்பெரிய தலைவரான இந்த உத்தம காமராஜரை முதலமைச்சராக பெற்றிருக்கின்றோம் அப்படின்னு சொன்னார். இன்றைக்கு அந்த அரசியல் நாகரிகத்திற்காக எங்களது ராகுல் காந்தி அவர்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலை பாராட்டுகிறார்.
அப்ப ஊழல் இல்லைங்கிறீங்களா? ஊழல் நடைபெறவில்லை.
அந்த வெற்றி பயணத்தை நாமும் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்கிறார்.
அதாவது
அதற்காக காங்கிரஸ் ஊழல் செய்தது என்று அவர் ஒத்துக்கொள்ளவில்லை, அப்படி ஏற்றுக்கொள்ளவில்லை.
இல்ல இல்ல, அப்போ இந்த கெஜ்ரிவாலுடைய வெற்றி ஊழலுக்கு எதிரான வெற்றி இல்லைங்கிறீங்களா?
இல்ல கண்டிப்பா ஊழலுக்கு எதிரான
இல்ல
அதாவது பல காரணங்களில் இதுவும் ஒன்று.
வெற்றி. இன்னும் பல்வேறு காரணிகள் அதுல இருக்கு, பல காரணிகள் இருக்கு அதுல இருக்கு.
அப்படி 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 என்றால் பிஜேபியை கூட அவர்கள் ஆள வைக்கவில்லை, பிஜேபிக்கும் மெஜாரிட்டியை கொடுக்கவில்லை.
இல்ல, தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து பேசலாம். ஸ்ரீதரன் சார், இல்ல ஸ்ரீதரன் சார், இது தொடர்பா உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
சிந்தித்து பாருங்கள்.
ஹலோ, அதாவது நம்ம எல்லாம் யதார்த்தத்தை மறந்துட்டு எல்லாரும் ஏதோ ஏதோ பேசிட்டு இருக்காங்க. இன்றைக்கு நாட்டினுடைய கரையான் மாதிரி வைரஸ் மாதிரி இன்றைக்கு நாட்டை பிடித்துக் கொண்டிருக்க மிகப்பெரிய நோய் ஊழல். டெல்லியில வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வெற்றியை வந்து நாங்க மதிக்கிறோம். ஆனா அரவிந்த் கெஜ்ரிவால் மட்டும்தான் போராட்டத்தினுடைய களத்திலே வந்து குதிச்சாரு, அவர் மட்டும்தான் வந்து போராட்டத்தை பண்ணி வந்து வெற்றி அடைஞ்சிட்டாருலாம் சொல்றதுக்கு இல்லை. மக்கள் டெல்லியில இருக்கின்ற படித்த மக்கள், நடுத்தர மக்கள் வந்து இன்றைக்கு ஊழலினுடைய ஒரு உக்கரத்தை தாங்க முடியாம இரவு 9 மணி கடும் குளிரிலே கூட வந்து அவர்கள் நின்று வாக்களித்தார்கள் என்று சொன்னால் ஆட்சியாளர்களுக்கு எதிரான எந்த அளவிற்கு கோபம் அவர்களுக்கு இருக்கும், அந்த எதிர்ப்பை காட்டுவதற்குத்தான் அந்த அளவுக்கு பதிவு செய்தார்கள்.
பிஜேபி ஆளுநர்ல ஊழலே இல்லையா?
இன்றைக்கு பாரதிய ஜனதாவும் கிட்டத்தட்ட 32 இடங்களிலே எடுத்திருக்கிறது. பாரதிய ஜனதாவுக்கும் இளைஞர்களுடைய மக்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இன்றைக்கு நரேந்திர மோடி விளங்கி வருகிறார். அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு அனைத்து மாநிலங்களும் இன்றைக்கு இந்தியாவிலிருந்து காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி இல்ல
ஸ்ரீதரன் சார் குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும். இல்ல இல்ல, இத பிஜேபி பொதுப்படையாக இந்த 5 மாநில தேர்தல்கள் என்ன பாக்குறது, மோடிக்கான அலைன்னு சொல்றாங்க. அப்படின்னு சொன்னா டெல்லியில, அதாவது மோடி மிகப்பெரிய அளவில் மற்ற எல்லா மாநிலங்களோட டெல்லியில் தான் மிகப்பெரிய அளவில் பிரச்சாரம் செய்தார். நிச்சயம் அந்த இடத்தை கைப்பற்ற வேண்டும் மிகப்பெரிய அளவில் அவர் ஆர்வம் எடுத்துக்கொண்டு பிரச்சாரம் செய்தார்.
அதாவது
ஆனால் அங்கு அவரால் பெரிய பெரிய முழுமையான வெற்றியை பெற முடியவில்லை. அப்படிங்கிறதுக்கான காரணம் பிற மாநிலங்களில் மாற்று அணி இல்லாததும் ஒரு காரணம். அதனால்தான் வெற்றி பெற்றார்னு
கண்டிப்பாக
இல்ல, அதுதான் நான் என்ன சொல்றேன், நரேந்திர மோடி அவர்கள் இந்நாடு முழுக்க பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்.
சொல்லப்படுகிறது.
நரேந்திர மோடி நாட்டினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் இளைஞர்கள் நினைக்கிறாங்க, நாட்டு மக்கள் நினைக்கிறாங்க. நரேந்திர மோடியும் இந்த வெற்றிக்கு முக்கிய காரணம். ஆனால் காங்கிரசினுடைய ஆட்சியாளர்கள் பழைய ராஜஸ்தான்ல நடந்த ஆட்சியை பத்தி ஏனென்றால் அவ்வளவு வழக்குகள், அவ்வளவு பாலியல் புகார்கள், அமைச்சர்கள் மேல எல்லாம் பாலியல் புகார்.
சரி சரி, நேரடியா எப்ப கெஜ்ரிவாலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுக்க தயாரா இருக்கீங்களா இல்லையா?
இல்ல கெஜ்ரிவாலுக்கு நாங்கள் சொல்லிட்டோம், எங்களுடைய ஹர்ஷவர்தன் சொல்லிட்டாரு, நாங்கள் ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக இருப்போம் சொல்லி.
கொடுத்துட்டாங்களே சார்.
அவர் 18 கண்டிஷன் போட்டுட்டு இவங்க அன்கண்டிஷன் சப்போர்ட்னு சொல்றது காங்கிரஸ் வந்து ஆம் ஆத்மி வந்து காங்கிரஸ் பிடிஎம் சொல்றதுதான் இவங்க இன்னொரு தடவை நிரூபிக்கிறாங்க. ஆனா எந்த கண்டிஷனுக்கும் பாரதிய ஜனதா ஏத்துக்க தயாரா இல்ல. நாங்க எதிர்கட்சி வரிசையிலே ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியா செயல்படுவோம் தான் சொல்லியிருக்காங்க. ஆனா ஆம் ஆத்மி வந்து
இல்ல, ஆளுங்கட்சியே சரியாக இல்ல போது நீங்க எப்படி ஆக்கப்பூர்வ எதிர்கட்சியா இருக்க முடியும்?
இல்ல அதான் சொல்றேன், மக்களுடைய தீர்ப்பை நாங்க ஏத்துக்கிறோம்.
சரி சார்,
ஆனா காங்கிரஸை எதிர்த்து இந்த ஊழலை எதிர்த்து தான் ஆம் ஆத்மி கட்சியே பிறந்திருக்கு.
சரி.
ஆனா ஆம் ஆத்மி கட்சி இந்த காங்கிரசினுடைய ஆதரவு கண்டிஷனோ அன்கண்டிஷன் இல்லாமலோ இவங்க 18 அதாவது காங்கிரசினுடைய அமைச்சர்கள், முன்னாடி இருந்த அமைச்சர்கள், மாஃபியாக்கள் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுவாங்களா? இந்த மாதிரி கண்டிஷன் எல்லாம் இவர் போடுவாரு. இதை கேட்டுட்டு காங்கிரஸ் இவங்களுக்கு ஆதரவு கொடுக்குமா? இது என்ன வந்து இது வந்து உச்சகட்டம்.
இல்ல, அதே கண்டிஷன் உங்களுக்கும் கொடுத்துருக்காங்களே, பிஜேபி கேட்டிருக்காரு அவரு.
இது யாருங்க?
கெஜ்ரிவால் பிஜேபி கிட்ட கேட்டிருக்காரு ஆதரவு.
இல்ல, பிஜேபி நாங்க தெளிவா சொல்லிட்டோம், அவர் ஆட்சி அமைக்கலாம், ஆனா எங்களுடைய ஆதரவு கிடையாது, நாங்கள் வந்து எதிர்கட்சியா தான் இருப்போம், நாங்க தெளிவா சொல்லியிருக்கிறோம்.
சரி, நீங்க ஆதரவு கொடுக்கலன்னா வேற எப்படி அவரால் ஆட்சி அமைக்க முடியும்?
ஆமா, மறுபடியும் தேர்தலை சந்திப்போம்னு சொல்றோம்.
இல்ல, ஒரு ஜனநாயக நாட்டில் தொடர்ந்து தேர்தல் நடக்கிறது சரியான அணுகுமுறையா?
அதுல மக்கள் வந்து தெளிவான தீர்ப்பு கொடுக்கல. அதுதான் மக்களை வந்து இந்த அதாவது காங்கிரஸ் கட்சி, காங்கிரஸ் ஆட்சி.
இல்ல அப்போ மக்கள் அதாவது இல்ல இந்த விஷயத்தில் ஆட்சி